ஹாய் மொட்டைப்பட்டை ஃப்ரெண்ட்ஸ், சொல்லப்போனால் லைனாக பொங்கல் ஸ்பெஷல் படங்கள் வந்துட்டு இருக்குல்ல, ஸோ அதை பற்றி தான் வந்து ரிவ்யூஸ் போட்டுட்ருக்கோம். ஏன்னா தான் வந்து பெரிய படங்கள், அதாவது பெரிய படம்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், வணங்கான், கேம் சேஞ்சர் மற்றும் மதகஜராஜா, இந்த மாதிரி பெரிய படங்கள் பொங்கல் ரேஸில் ரன்னிங்கில் இருந்தாலும் தனியாக ஒரு ஒரு குதிரை ஒன்று ஓடிட்டுருக்கு ஒரு ரேஸில், அதாவது படம் ஒன்று ஓடிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து நாளை தாண்டி வந்து எக்ஸ்ட்ரீம் அப்படின்ற ஒரு படம். உங்களுக்கே தெரியும், நான் சின்ன படம்லாம் பண்ண மாட்டேன். நம்ம ஃப்ரெண்டு தான் ஒருத்தர் வந்து இதை பற்றி சொன்னார், இல்லை இந்த படம் நான் பார்த்தேன், ஸோ அது வந்து நல்லா ஓடிட்டுருக்கு, நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க, ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு இதை பற்றி ரிவ்யூ கொஞ்சம் போடுங்க அப்படின்னு அவர் சொன்னதால நான் என்ன பண்ணுறேன், இன்றைக்கி தான் அந்த படம் பார்த்தோம். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எந்த மாதிரி அப்படின்னா, கிட்டத்தட்ட இதுக்கு வந்து பர்டிகுலராக ஹீரோவே கிடையாது, ஹீரோயின் தான் ஒருத்தவங்க, அவங்களும் ஏதோ பிக் பாஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்போனால் எனக்கே அவங்க பேரே வரல, அதுதான் உண்மை, சரிங்களா. ஸோ இந்த படம் எப்படி எந்த மாதிரி ஒரு ஜோனர் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நம்ம இயக்குனர் பாலாஜி சக்திவேல், அதாவது காதல் படம் டைரக்ட் பண்ணார்ல பாலாஜி சக்திவேல், அவரோட இயக்கத்தில் வந்த வழக்கு எண் பதினெட்டு கீழ் பத்தொம்போது அந்த படம் எந்த மாதிரி ஒரு ஜோனரோ அதில் வந்து பெருசாக ஹீரோலாம் கிடையாது, இட்ஸ் ஒரு மெசேஜ் படம் தான் அது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படமும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கதைகளும் அந்த மாதிரி ஜோனர் தான் இது. ஆனால் இதில் இதோட ஒன்லைன் ஸ்டோரி ஸ்ட்ரைட்டாக போயிடலாம் நம்ம. இதோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஒரு அதாவது அந்த வீட்டு வேலைக்கெல்லாம் கிட்டத்தட்ட அந்த வழக்கெண் அந்த படத்தில் வர மாதிரி ஒரு ரொம்ப ஒரு போர் ஃபேமிலியில் அந்த ஹவுசிங் போர்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறுமி, அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரூட்டலி மர்டர், அதாவது பார்த்தீங்கன்னா வன்கொடுமையில் இறந்து இறக்கப்படுறாங்க, கொன்று இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஸ்டார்டிங். இதை கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு இன்ஸ்பெக்டரும் ஒரு எஸ்ஐஏ இந்த டீம். ஸோ இதை வந்து கண்டுபிடிச்சி யார் அக்யூஸ்டுன்றது தான் அந்த படம்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிள், அவ்வளோதான். இதில் பெருசாக வந்து ஸ்டோரி கிடையாது. இதில் ஸ்க்ரீன் ப்ளே எப்படி எடுத்துகிட்டு போயிருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு க்ரைம் த்ரில்லர் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டோரின்னும் போது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரர் க்ரைம் அப்படி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகிடுது அப்படின்னா, அந்த போலீஸ் ஸ்டேஷன்னு அங்கே இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு தெரியும், ஒரு இன்ஸ்பெக்டர்னா அவர் மட்டும் இருக்க மாட்டார், கூட எஸ்ஐ இருப்பாங்க, ஹெட் கான்ஸ்டபிள் இருப்பாங்க, ரைட்டர் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க, பிசிஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா. அதை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நல்ல படம் மாதிரி ஒரு ஹாரர் படமாக ஸ்டார்ட் ஆகி இது ஒரு mega serial, T V mega serial பார்க்குற மாதிரி எடுத்து பண்ணி நிறுத்துது நம்மளை. அதாவது நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு கதைக்களம் திரைக்கதை எடுத்துன்னு போனாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன லைனாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், ஒரு போலீஸ் ஸ்டேஷன்னா எப்படி இருக்கும், அதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் சப்ஜெக்ட் வரும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து ஒரு ஒரு அதாவது விக்ட் இது அந்த நம்ம சாட்சி மாதிரி கேட்பாங்க தெரியும் பார்த்தீங்களா, இவரை பார்த்தீங்களா, இந்த டைம் வந்தாங்களா, அந்த மாதிரி ஆளுங்கிட்ட வந்து அங்கேயே கேட்பாங்க, ஆன் ஸ்பாட்டில் கேட்பாங்க. சரி ஓகே.
சஸ்பெக்ட்னு வரவர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கழுத்தாம்பட்டிலே பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போயிடுவாங்க. போயிட்டு அவங்க பாணியில் விசாரிப்பாங்க, அதெல்லாம் தெரியும், கரெக்டுங்களா? இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா சஸ்பெக்ட்ன்றவங்ககிட்டே வந்து அங்கே பா ரோட்டில் பார்க்குறா, ரோட்டில் நிற்க வச்சு, அப்படியா நீ எப்போ போன, நீ எப்போ வந்த, அந்த பொண்ணை எப்போ பார்த்த, இல்லையே நீ பார்க்கலையே, எனக்கு தெரியும் நீ தான் அக்யூஸ்டு சார், நான் இல்லை சார், அப்படியே ரோட்டில் நின்று ஆர்கியூ பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக, அதெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டைரக்டர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்ட் ஆன எஸ்ஐயோ இல்லை ரிட்டையர்ட் ஆன இன்ஸ்பெக்டரையோ வந்து இந்த இந்த சப்ஜெக்ட்டுக்கு அவங்க டிஸ்கஸ் கூட வந்து பண்ணியிருக்கணும், யூஸ் யூஸ் பண்ணியிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தீரன் அப்படின்ற ஒரு படத்துக்கு வந்து டைரக்டர் ஹெச் வினோத் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த அந்த படத்துக்கு சம்மந்தமான கேஸ் ஒன்று இருக்கும், அந்த பவாரியா கேங்கு, அந்த கேஸை ரியலாக ஹேண்டில் பண்ண திரு எக்ஸ் ஆஃபீஸர் ஜாங்கிட் இருக்கார் பார்த்தீங்களா, ஜாயின்ட் கமிஷனராக இருந்து ரிட்டையர்ட் ஆனார். அவரை போயிட்டு கிட்டத்தட்ட அவர் கூடவே உட்காந்து பத்து நாளுக்கு மேலே அவர்கிட்ட நோட்ஸ் எல்லாம் எடுத்து, ஸோ எந்த மாதிரி இருக்கும் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல் எந்த மாதிரி இருக்கும், எத்தனை கூட எத்தனை ஆஃபீஸர்ஸ் இருந்திருப்பாங்க, ஒரு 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 ஏசி, இன்னொரு ரெண்டு இன்ஸ்பெக்டரு, ஒரு பத்து எஸ்ஐ, இது இல்லாமல் பிசிசி எத்தனை பேர், ஸ்பெஷல் டீமில் ட்ரெஸ் கோடு எப்படி இருக்கும், ஸோ அவ்வளோத்தையும் வந்து மெனக்கெட்டு அவ்வளோ சூப்பராக நோட்ஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்க. சரி, நான் என்ன சொல்லுவேன்னா, லோ பட்ஜெட் படம், லோ பட்ஜெட் படமாக இருந்தாலும் நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துருப்போம், பதினெட்டு ஒன்பது சொன்னேன், சேம் இதே மாதிரி லோ பட்ஜெட் படம் தான் அதுவும். அதில் அதுலேயும் பார்க்கலாம் அந்த இன்வெஸ்டிகேஷன், அது அந்த பிளேஸ் எப்படி இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும், அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும், ஆஃபீஸர்ஸ் எப்படி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கோட்டை விட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியலில் பார்க்குற மாதிரி ஒரு, ஏன்னா இந்த சப்ஜெக்ட்டுக்கு மெயினே வந்து விசாரணை தான். இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விசாரணையில் போகிற படம் போது அதை வந்து பெருசாக பட்ஜெட்டே தேவையில்லை. ஒரு இன்ஸ்பெக்டர்னா கீழே கிட்டத்தட்ட நாலு எஸ்ஐ இருப்பாங்க, ஒரு ஏட்டு ஹெட் கான்ஸ்டபிள் அந்த ரேஞ்சில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் ஒரு டீமே வந்து இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு மர்டர் கேஸ் அப்படின்னும் போது ஸோ அப்படி இருக்கும் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைலு, அக்யூஸ்டை பிடிக்கிற இடங்கள், ஸோ அந்த ஃபினிஷிங் மட்டும்தான் அதில் ஒரு குறை. மற்றபடி வந்து கதை நல்ல கதையை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க, திரைக்கதையை வந்து கரெக்டாக தான் கொண்டு போயிருக்காங்க, சரிங்களா? அங்கங்கே வந்து அந்த ஃபினிஷிங் ஸ்டைலில் வந்து கோட்டை விட்டாங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து ஒரு சீரியல் எஃபெக்ட் கொடுக்கும், படம் எஃபெக்டே கொடுக்காது. அதுக்கு தான் நான் அடிக்கடி இந்த உதாரணம், அந்த வழக்கன் பதினெட்டுங்கள் ஒன்பது பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட் படம், அந்த போகிற வர ஆக்டிவிட்டி எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னால அது ஒரு சினிமாவாகவே இருக்கும். லோ பட்ஜெட் தான் அதுவும். இதே மாதிரி ஒரு ஒரே ஒரு ஃப்ளாட்ஸு, போலீஸ் ஸ்டேஷனு, மீதி ஒரு பிளாட்ஃபார்ம் கடை, பார்க்கு, இவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படத்தோட எஃபெக்ட் அப்படியே கேமரா ஆங்கிள் ஆகட்டும், அந்த அந்த ஆக்ட் பண்ணுறவங்களோட பர்ஃபார்மன்ஸு, ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்னால் எப்படி பேசுவாங்க, எந்த மாதிரி நடந்துப்பாங்க, ஸோ அந்த விஷயங்களெல்லாம் வந்து இவங்க இதில் வந்து கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்றது தான் வந்து ஒரு சின்ன வருத்தம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்னு ஒன்று வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இன்வெஸ்டிகேஷன் அக்யூஸ்ட்டை தேடுறது. அதாவது நிறைய படத்தில் பார்ப்போம், அக்யூஸ்ட் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரீச் ஆவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் இருக்காது, அடுத்து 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 போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன அடுத்து என்ன அந்த மாதிரி தான் ஒரு ஒரு விறுவிறுப்பை வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சுட்டாங்க. அதாவது இன்ஸ் இன்ஸ்பெக்டரோட ஃப்ளாஷ்பேக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இன்ஸ்பெக்டருக்கும் எஸ்ஐக்கும் ஒரு கிளாஷிங் இருக்க மாதிரி ஒரு சீன் ஓப்பனிங்லேயே வச்சுருப்பாங்க. அந்த டோர் வந்து திறந்து மூடும், இன்ஸ்பெக்டரும் பார்ப்பார், எஸ்ஐயும் பார்ப்பாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கை அங்கே வச்சிருக்கணும் இவங்க. அதே திரும்ப செகண்ட் ஹாஃபில் படம் டேக் ஆஃப் ஆகிற டைமில் எடுத்துகிட்டு வந்து சர்க்குன்னு குறுக்கு குறுக்க ஒரு பிரேக் ஸ்பீட் பிரேக்கர் போட்ட மாதிரி அங்கே வச்சது வந்து ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம் அந்த படத்துக்கு. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதில் என்ன கதைக்களம் சொல்ல வராங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதாவது நிறைய பெண்கள் வந்து பெண் சுதந்திரம்னா வந்து நாங்கள் வந்து அரைகுறையாக ஆடை அணியிறது தான் வந்து சுதந்திரம் அப்படின்றதே இதெல்லாம் கிடையாது அப்படின்றது தான் படமே. பெண் சுதந்திரம் தான் என்ன, ஒரு ஆண் கிரிக்கெட் விளையாடுறாங்க, நானும் கிரிக்கெட் விளையாடுவேன், ஆடுங்க. அதுக்கு தான் வந்து இந்தியன் இன்டர்நேஷ்னல் டீம்லேயே வந்து மென்ஸ் டீம் உமன்ஸ் டீம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆண் வந்து போலீஸ் ஆகிறாரோ நாங்களும் போலீஸ் ஆகிறோம், ஒரு ஆண் டாக்டர் ஆகிறோம் நானும் போலீஸ் டாக்டர், ஒரு ஆண் வக்கீலாக நானும் வக்கீல். இதுதான் வந்து பெண் சுதந்திரமே தவிர நாங்கள் ஆடையை வந்து குறைச்சிப்போம் இதுதான் பெண் சுதந்திரம் வந்து கண்டிப்பாக கிடையாது. புரியுதுங்களா? நம்ம முன்னோர்களே வந்து அதை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதை வந்து தவறாக புரிஞ்சுக்கின்னு வந்து நான் அரைகுறையாக ஆடை போடுவேன் இதுதான் வந்து பெண் சுதந்திரம் அப்படின்றது சத்தியமாக கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஆண் ஒரு ஷார்ட்ஸ் போட்டுட்டு ஒரு கட் பனியன் போட்டுட்டு வெளியே போனால் அது ஆபாசம் கிடையாதுன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் அப்படியே சுற்றுறாங்க வெளியே எல்லாருமே. ஆண்கள் வந்து முழுசாக தான் ட்ரெஸ் போட்டு போகிறாங்க, சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா இது இது நான் பீட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் வந்து என்ன பண்ணுறாங்க, தவறாக வந்து நீங்களாம் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சொல்ல வரேன், எங்கே போய் பார்த்தாலும் ஒரு சிட்டி இந்த மாதிரியான பகுதிகள்லையும் சரி, சில ஏதாவது வந்து ஒரு நல்ல பெரிய ஸ்டார் ஹோட்டல் இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் சரி, இல்லை அதிகமாக சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா நான் அரைகுறையாக ஆட இதுதான் ஆணுக்கு பெண் நிகர்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது தவறு. ஒரு ப்ரொஃபஷனல் இப்போ வந்து நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், ஒரு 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 பெரிய ஒரு உச்சபட்ச நடிகர் சொன்னால் கூட லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவே இல்லாத அருமையான படங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க சினிமாவில் கூட சரி. அது மாதிரி ஸ்போர்ட்ஸில் பொலிட்டிக்கலில் எவ்வளோ பேர் வந்து நம்ம சொல்லலாம் உதாரணம். அதுதான் வந்து ஆணுக்கு பெண் நிகர், அவங்க வந்து இந்த அளவுக்கு வாழ்ந்து வருது அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அதை விட்டுட்டு தவறான புரிதலில் பண்ணக்கூடிய அந்த ட்ரெஸ் கோடிங்கை வந்து இதில் இதில் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த டைமுக்கு இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வன்கொடுமை செய்யப்பட்ட டைம் இது. ஸோ அதை வந்து இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த படம் எடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிலீஸ் தான் இப்போ ஆயிருது. பட் இப்போது நடந்த சப்ஜெக்ட்டுக்கு இது மேட்சிங் ஆகிற மாதிரியும், அப்புறம் அயனாவரமில் வந்து ஒரு ஃப்ளாட்ஸில் ஒரு சிறுமி வன்கொடுமை செய்யப்பட்டதும் இதில் வந்து அந்த கருவாகவே எடுத்திருப்பாங்க. அதாவது அந்த சப்ஜெக்ட்டும் இதில் உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய விஷயங்கள் தான். குறிப்பாக வந்து இந்த படம் வந்து பெண்கள் பார்க்கலாம், ஒரு முறை வாட்சபிள் அப்படின்றத வந்து கண்டிப்பாக சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இன்ஸ்பெக்டராக ஒருத்தர் பண்ணியிருப்பார், நல்லா பண்ணியிருப்பார். சில இடத்துலலாம் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐயாக வரவங்க இயல்பான நடிப்பு. அப்புறம் வில்லனாக ஒருத்தர் வராரு சிவன் சொல்லிட்டு, அவர் குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். அவர் ஏற்கனவே சில படங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இயல்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது உங்களுக்கே தெரியும், ஒரு வில்லன், அந்த என்ன சொல்கிறது, இந்த போதை மருந்து விற்கிற கேங் லீடரு, அவர் என்ன எப்படி இருக்கணும், அந்த தோற்றம் இயல்பாக கரெக்டாக அமைஞ்சிருக்குது. அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு தான் சொல்லலாம். அவருக்கு கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் பெரிய படங்களுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம இந்த ரிவ்யூவில் சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து குறிப்பிட்டு எப்படி சொல்லணும் அப்படின்னா பெண்கள் எல்லாருமே இது ஒரு அவேர்னஸ் படமாக நீங்கள் பார்க்கலாம். சொல்லப்போனால் உமன்ஸ் காலேஜஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து இந்த படத்தை வந்து மேண்டேட்டாகவே வந்து அவங்களுக்கு ஷோ பண்ணி காட்டலாம். இல்லை வந்து படக்குழுவே வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் காலேஜில் இருக்கவங்களுக்கு வந்து இது ஒரு ஆஃபராக, இல்லை அவங்களுக்கு வந்து ஆஃப் டிக்கெட் அந்த மாதிரி ஏதாவது கூட வந்து ப்ரைஸ் இது டிஸ்கவுண்ட் ஏதாவது பண்ணி கூட இந்த படத்தை கண்டிப்பாகவே காட்டலாம் அப்படின்றது வந்து நம்ம சேனல் சார்பாக சொல்லக்கூடிய ரெக்கமெண்டேஷன். அனைவரும் பார்க்கலாம். இது வந்து சின்னவங்க பெரியவங்க அப்படிலாம் கிடையாது, அனைத்து வயதினரும் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஒரு முறை வாட்சபிள் மூவி. உடனே நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கமெண்ட்லேயே சொல்லிட்டேன், சில இடங்களில் வந்து அது மெகா சீரியல் மாதிரியான எப்படி சொல்கிறது ப்ரெசன்டேஷன் இருக்கும். படம் பார்க்கும்போது அப்படி தோணும், சரிங்களா? என்னென்னா அந்த குறையை தான் நானே சொல்லிட்டேன். இல்லைப்பா ஒன் டைம் ஆச்சுன்னு சொன்னால் நான் போய் பார்த்தா இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லாதீங்க. சில அந்த மாதிரியான சில குறைகள் இருக்குது. மற்றபடி வந்து இது ஒரு அவேர்னஸ் மூவி, சரிங்களா? ஒரு அறிவுரை, அதாவது பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் இருக்கக்கூடிய பெண்களுக்கான அறிவுரை மூவி இது, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல விமர்சனத்தோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.